Hello friends, welcome to vetti vimarsanam. Sundar சியின் gangers இந்த படம் எப்படி இருக்குது? இந்த படத்தை பற்றி நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா, வில்லன்களோட பணத்தை எப்படி ஆட்டை போடணும் அப்படின்னு பழைய ஓட்ட உளுந்த ரீலையே ஒட்ட வச்சு திரும்ப ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் கிளேசியாக விளக்கண்ணில் போட்டு எடுத்த வெண்டக்கா மாதிரி வளவலா கொலகொலான்னு கதை போனாலுமே அது பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு இருந்தது. அது அன்னார் சுந்தர்சியோட கதை அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரிஞ்சுது. பட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் என்னதான் சுறுசுறுப்பாக போனாலுமே மிஷன் இம்பாசிபிள் படத்தை காப்பிடிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. எத்தனை பேர்ரா அந்த அந்து போன ரீலையே திரும்ப ஒட்ட வச்சு ஓட்டுவீங்க அப்படிங்கிற அளவுக்கு கேட்கக்கூடிய நிலைக்கு நாம தேட்டரில் படம் பார்க்குற நாம தள்ளப்பட்டுட்டோம். அது மட்டும் இல்லாமல் அரண்மனை படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. அரண்மனை படத்தில் ஒரு பொண்ணு கொன்னா அவள் பேயா வந்து வில்லன்களை பழி வாங்கினா அது அரண்மனை படம். இந்த படத்தில் அப்படி அதை கொஞ்சம் அப்படியே உல்டாவா பண்ணி என் பொண்டாட்டியை கொன்னுட்டாங்க, அதுக்கு பதிலாக வில்லன்களை நான் பழி வாங்க வந்திருக்கேன்னு சொல்லி கதாநாயகன் உள்ள என்ட்ரி ஆகிறாரு. இதுதான் இந்த கதை. ரெண்டுக்கும் வித்தியாசம் ஒத்துமை இதுவும் இது மட்டும்தான். அதே மாதிரி இந்த படத்தில் வடிவேலுடைய முழு நீள காமெடி நம்மளால் ரசிக்க முடிஞ்சது. இந்த கதை முழுக்க முழுக்க அன்னார் வடிவேலுக்காகவே எழுதப்பட்ட மாதிரி இருந்தது. தேட்டரில் போய் பார்க்கும்போது சுந்தர்சியோட நடிப்பாகட்டும், கேத்ரின் தெரேசாவாகட்டும், கொஞ்ச நேரம் கதாநாயகருக்கு மனைவியாக வரக்கூட வாணி போஜன் ஆகட்டும், எல்லாமே நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. என்ன இந்த செகண்ட் ஹாப்பில் வரக்கூடிய தில்லாலங்கடித்தனத்தை கொஞ்சம் மாற்றி சுந்தர்சி அண்ணா அவரோட சொந்த மூளையை உபயோகப்படுத்தி கதை எழுதியிருந்தாருன்னு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மிஷன் இம்பாசிபிள் வச்சு ஓட்டி நமக்கு கொஞ்சம் மீளா துயரத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் நாம